ஐயாவுடைய அன்புக்குடி சொந்தங்கள் அனைவருக்கும் அடியனுடைய வணக்கம். அதாவது பத்ரகாளி அம்மை பற்றி நம்ம அகிலத்திரட்டு ரொம்ப அற்புதமாக சொல்கிறது. ஏன்னா நாராயணருக்கும் சப்தகன்னியர்களுக்கும் பிறந்த அந்த ஏழு ஆண் மக்களையும் வளர்த்தவள். அது அகிலம் சொல்கிறது மாதவம் போல் வளர்த்தாள் என்று. அப்படி வளர்த்த அந்த தாய் தான் பத்திரமாகாளி. அதாவது பத்திரத்தாள் என்று நம்ம சொல்றோம். பத்திரத்தாள் பெற்ற மக்கள் நம்முடைய பைந்தோடி மார்கன்னி மக்கள் கோத்திரத்தோடே நன்றாய் தழைத்து வாழ. நம்ம இன்னைக்கு வாழப்படிப்பில் நம்ம படிக்கக்கூடிய இந்த வாசகம், அதாவது நமக்கு எல்லாம் மூதாதையர்களாக வாழ்ந்த அந்த ஆதி ஏழு சான்றோர் பாலர்கள், அவர்கள் வழிதான் நம்ம வந்திருக்கிறோம். அந்த ஏழு பாலர்களையும் தவம் போல வளர்த்த அந்த பத்ரகாளி அம்மையைத்தான் நம்ம இங்கே சொல்றோம். அவ்வாறு வளர்த்த அந்த பத்ரகாளி அம்மைக்கு நாராயணர் கூப்பிட்டு அந்த ஏழு பிள்ளைகளையும் கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஏழு பிள்ளைகளையும் வாங்கி அந்த பிள்ளைகளுக்கு அவ எல்லா வித பணிகளையும் செய்கின்றாள். அதாவது பதினெட்டு விதமான அடவு வித்தைகள், அடுத்தது அவங்களுக்கு செய்யக்கூடிய தொழில் ரகசியங்கள், போர் தொழில், போர் தொழில்னா வாழ்வீச்சு, அந்த மாதிரி எல்லா வித கலைகளையும் அவள் கற்றுக் கொடுக்கின்றாள். ரசவாதம் மூலம் தங்கம் தயாரிக்கக்கூடிய முறையை கற்றுக் கொடுக்கின்றாள். அனைத்து விதமான மூலிகையையும் அவ கற்றுக்கொள்கின்றாள், கற்றுக் கொடுக்கின்றாள். அடுத்து அலங்கார வர்மம் என்று சொல்லக்கூடிய, அதாவது படுவர்மம், தொடுவர்மம், நோக்கு வர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து வர்ம புள்ளிகளையும் அந்த மக்களுக்கு அவள் சொல்லிக் கொடுக்கின்றாள். இப்படி எல்லா வித வித்தைகளையும், அது மேலும் இதற்கு முன்னாகமங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து ஆகமங்கள், வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் சொல்லக்கூடிய அத்தனையும் அந்த ஏழு பிள்ளைகளுக்கும் அவள் கற்றுக் கொடுக்கின்றாள். அப்படி அந்த பிள்ளைகளுக்கு தரந்தரமாக மாளிகையெல்லாம் வைத்து கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு திருமணமும் செய்து அந்த பிள்ளைகளுக்கு வழித்தோன்றல்களையும் பிறப்பிப்பதற்கான எல்லா வழிமுறையும் ஒரு தாயாக இருந்து அம்மை செய்கின்றாள். அதனாலதான் இந்த உலகத்தினுடைய அனைத்து சான்றோர் மக்களுக்கும் குலத்தாயாக விளங்குபவள் நம்முடைய அன்னை பத்ரமாகாளி. அதாவது வடபத்திரகாளி என்றும் வடவாமுக அக்கினி முகத்தாள் என்றும் அப்படி பற்பல நாமங்கள்ல நம்ம சொல்றோம். அது அகிலத்திரட்டு இன்னும் சிறப்பித்து சொல்கிறது சிவகாமி என்று. அதாவது பார்வதி தேவியினுடைய இன்னொரு அம்சமாக பிறந்தவள் தான் இந்த பத்திரகாளி என்பதையும் நம்ம அறிந்து கொள்வோம். அப்போ அந்த காளி அந்த பிள்ளைகளை எவ்வளவு அன்பாக எவ்வளவு பாசமாக வளர்த்தாள் என்பதை அகிலத்திரட்டு நமக்கு ஒரு வாசகத்தை சிறப்பாக சொல்கிறது. அந்த வாசகத்தை நம்ம பார்ப்போம். அன்பான சான்றோர்க்கு ஆன மாகாளி அம்மை தன்பாலர் போலே தான் வளர்த்து வித்தைகளும் வருத்தி கொடுத்து மன்னர் மன்னர் தானாக்கி கருத்திலுற காளி கண்ணான மக்களுக்கு வேண்டும் பணிகளெல்லாம் விதவிதமாய்தான் எடுத்து பூண்டந்த மக்களையும் பூத்தானமாய் வளர்த்தாள். அல்ல அந்த கடைசி வரியை பார்த்தீங்கன்னா, பூண்டந்த மக்களையும் பூத்தானமாய் வளர்த்தாள் என்று அகிலம் சொல்கிறது. பூத்தானம் என்றா யாருக்குமே கிடைக்காத ஒரு அதிசயம் ஒருத்தருக்கு கிடைச்சிருக்குன்னா அவங்க அதை கீழே வைக்க மாட்டாங்க. அது அவ்வளவு அவ்வளவு அற்புதமாக அதை கொண்டு கொண்டே நடப்பாங்க. அந்த மாதிரி அந்த சான்றோர் மக்கள் மேல், அந்த ஏழு சான்றோர் மக்களும் மேல அன்னை பத்திரமாகாளி அவ்வளவு ஒரு அன்பு, அதாவது ஒரு அளவு கடந்த அன்பை அந்த பிள்ளைகள் மேல் வைத்திருந்தாள். அதனாலதான் அவ எல்லாவித வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தாள். இன்னைக்கு இந்த உலகத்துல நடக்கக்கூடிய அறிவியல் கண்டுபிடிப்புகள்னாலும் சரி, இன்னைக்கு சான்றோர் மக்களாகிய நாம் செய்யக்கூடிய பணிகளாக புதுவித தொழில்கள், அந்த தொழிலில் நல்ல நல்ல புது விஷயங்களை டெக்னிக்கெல்லாம் நம்ம உற்பத்தி பண்ணுவது எல்லாமே அம்மை பத்திரத்தாள் நமக்கு சொல்லி கொடுத்த அந்த வித்தையிலிருந்து வந்ததுதான். எல்லாமே ஜெனட்டிக், அதாவது மரபு வழி ஆக நமக்கு இன்னைக்கு வந்து கொண்டிருப்பதனால தான் நம்ம இன்னைக்கு எல்லாமே நம்ம இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாமே மரபு வழிதான். அதனாலதான் ரொம்ப ஒரு ஆச்சரியமூட்ட விஷயங்கள் இங்க நடக்கிறது. அப்போ இவ்வளவு அன்பும் பாசமாக வளர்த்த நம்முடைய குலத்தாய் சாதாரணவள் அல்ல. தெய்வத்தை விட மேலாக இந்த இடத்துல நம்ம ஆஹ் அந்த முப்பொருளுமாகிய பரம்பொருள் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை விட இந்த பரமேஸ்வரி தாயான இந்த பத்ரகாளி நம்ம இன்னும் ஒரு படி மேலேயே நம்ம நினைக்கணும். ஏன்னா அவள் நம்முடைய குலத்தாயாக இருக்கின்றாள். அப்போ இந்த குலத்தாய்க்கு நம்ம இவ்வளவு நமக்கு செய்த நன்மைகள் செய்த அந்த தாயை ஆஹ் தாய்க்கு நம்ம ஒரு நன்றி கடன் செலுத்தணும். அது அதுக்கு நமக்கு செய்யக்கூடிய பிரதிபலன் என்ன, நம்ம பத்ரமகாளிக்கு செய்யக்கூடிய பணிவிடை என்ன, அதை நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும்.
பொதுவாக அம்மைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த கருப்பு கட்டியில் புத்தரிசி, அந்த பச்சரிசி மாவடித்து அதில் பலகாரம் சுட்டு வைக்கலாமா? அதுபோல் நொங்கு பதனி எல்லாம் அம்மைக்கு எடுத்து வந்து எடுத்து வந்து படைக்கலாமா? இன்னும் விதவிதமான ஆபரணங்கள் எல்லாம் அம்மைக்கு அணிவிக்கலாமா? பட்டு புடவைகள், மேலும் பலவிதமான பூ மாலைகள், இப்படியெல்லாம் நம்ம செய்தால் அந்த பணிவிடையை அந்த பத்ரமாக ஆளியானவள் ஏற்றுக்கொள்கிறாளா என்று நம்ம சிந்திக்கணும். உண்மையில பார்த்தா இதையெல்லாம் அம்மை ஏற்றுக்கொள்ளவே இல்லை என்பதே உண்மை. ஏன்னால் நம்ம இதெல்லாம் நம்ம கொண்டு வைக்கிறனால அம்மா அதை ஏற்றுக்கிட்டு நமக்கு நல்ல வழி காட்டப் போவது இல்லை. நான் இதெல்லாம் இன்னைக்கு ஏற்றுக்கிட்டு நல்ல வழி பண்ணணும்னா அது வேற. ஏன்னா நம்மளுடைய தாயாக வந்தவள், நம்ம ஒரு அம்மா அப்பாவுக்கு நம்ம செய்யக்கூடிய தொண்டு இது ஆகாது. அதனாலதான் இதை நமக்கு தெளிவாக இங்கு சொல்றாங்க. அப்போ இது நமக்கு பத்ரமாளி காளிக்கு நம்ம செலுத்தக்கூடிய ஒரு நன்றி கடன் இல்லை. அப்போ உண்மையான அந்த பணிவிடை, உண்மையான அந்த நன்றி கடன் எது என்பதை நம்ம அகிலத்திரட்டில பத்ரமா காளியே அவளுடைய திருவாயால் சொன்ன அந்த விஷயங்களை நம்ம இங்க பதிவு செய்வோம். அதாவது அவள் வளர்த்த அந்த ஏழு சான்றோர் மக்கள்ல ரெண்டு பேரை வைகை கரையில வைத்து சோழ மன்னன் கொன்றுடுறான். அப்போ இந்த ஏழு பிள்ளைங்களையும் காக்க தவறியதால நாராயணன் என்ன சொல்றாரு, இந்த ரெண்டு சிறுவர்களும் மீண்டும் அவர்கள் அந்த கூட்டோடு இந்த எழும்பி வாரது வரைக்கும், அதாவது தர்மயுகம் உதிக்கும் வரைக்கும் நீ என்ன செய், வடவாமுக அக்கினியில சிறையாக இரு அப்படின்னு சொல்றார். இங்க சிறை என்பது ஒரு ஞான தவம். அம்மை அதை காக்க தவறியதால ஞான தவத்துல அங்க இருக்கிறாள். அப்போ இனி இந்த கலியுகமெல்லாம் முடிந்து அந்த தர்மயுகமானது அங்க பிறப்பிக்கப்பட போகின்றது. அதாவது அந்த கடலுக்குள்ளே அமைந்திருக்கக்கூடிய துவரையம்பதியான அந்த தர்மப்பதி வெளிப்படக்கூடிய தருவாயிலே அந்த சப்தகன்யர்கள், நம்மளை ஈன்ற சப்தகன்யர்கள், நம்மளை வளர்த்தவள் தான் பத்ரமாகாளி, ஈந்தவள் சப்தகன்யர்கள். அந்த ஏழு சப்தகன்யர்களும் நாராயணரை வணங்கி சொல்றாங்க, நாங்கள் பெற்ற அந்த பாலர்களை, அதாவது மா தவம் போல் வளர்த்திட்ட அந்த வராகி சுந்தரி, அந்த காளி வராகியும் அவளே, சுந்தரியும் அவளே, மாகாளியும் அவளே, சிவகாமியும் அவளே, அந்த அன்னையை இந்த இடத்துல நாங்க பார்க்கணுமே, இந்த இடத்துல அம்மையும் இருந்தால் சிறப்பாக இருக்குமே என்று அந்த ஏழு சப்தகன்யர்களும் சொல்றாங்க. உடனே நாராயணர் சொல்கிறார், அவ பத்ரமாகாளி உடனே இங்கு வருவதற்கு அவளுக்கு அதிகாரம் உண்டு, அவளுடைய ஞான தவம் நிறைவேறுகிறது என்று சொல்லி பத்ரகாளி அம்மையை நாராயணர் இங்கு வரவழைக்கின்றார்.
அப்படி பத்ரகாளியானவள் வந்து நாராயணர் பதத்தை தெண்டனிட்டு சொல்லுவாள். அந்த வாசகம் முக்கியமான வாசகம். பாலரெல்லாம் உந்தன் பாதமது சேர்ந்தாரென்று மாலவரே எந்தன் மனது மெச்சுதையா அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த அம்மையினுடைய எண்ணம் முழுமையும் அவள் ஞானதவத்தில் எத்தனை ஆண்டுகள் இருந்திருக்கிறாள், இப்போ இருந்துட்டு இருக்கிறாங்க. இனி தர்மயுகத்துலதான் அவ வெளியே வர்றா. அப்போ அந்த காலம் வரையிலும் அந்த அம்மையினுடைய எண்ணம் எப்படி இருந்தது? அந்த ஏழு பாலர்களும் அந்த ஏழு பாலர்களுடைய வம்ச வழி வந்த அனைத்து சான்றோர் மக்களும் நாராயணரை அறிந்து கொள்ள வேண்டும், நாராயணனுடைய பதத்தை அவர்கள் தொழுது நமஸ்கரிக்க வேண்டும், நாராயணருடைய சொல் வாக்குப்படி அவர்கள் வாழ வேண்டும் என்கிற அந்த ஒரே சிந்தையினில்தான் அந்த அம்மையான பத்ரகாளி அம்மையினுடைய அந்த ஞான தவம் வடவாமுக அக்கினியில் இருந்தது என்பதை நாம் இதன் இதிலிருந்து உணர முடிகிறது. அப்ப இதனுடைய பொருள் என்னன்னா, நம்ம அனைவரும் சான்றோர் வழி முழுதும், அதாவது ஏழு வழி முழுதும், ஏழு சான்றோர் மக்களுடைய வழி வழி முழுதும் வைகுண்ட அவதாரமாகிய நாராயணருடைய பத்தாவது அவதாரமான வைகுண்ட அவதாரத்தை முழுமையாக அறிந்து கொள்வதும், அவர் நமக்கு அருளி தந்த அகிலத்திரட்டு அம்மானை மற்றும் அருள் ஆகமத்தை நாம் உள்ளன்போடு படிப்பதும் தான் உண்மையில் நாம் பத்ரமாகாளிக்கு செய்யக்கூடிய பணிவிடை, அவளுக்கு நாம் செய்யக்கூடிய நன்றி கடன். இதை தான் அம்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். நம்ம கொடுக்கிற வேற எந்த பொருளையும் அம்மை அங்கே ஏற்றுக்கக்கூடிய நிலையில் இல்லை. அதனாலதான் நம்ம இந்த கலியுகத்துல அம்மை பத்ரமாகாளிக்கு தனியான பணிவிடை நம்ம வைப்பதில்லை. அம்மை ஐயாவோடு நிறைந்திருக்கின்றாள். நம்ம ஐயாவுக்கு செய்கிற பணிவிடை எல்லாம் அம்மைக்கு போய் சேருவது என்பதுதான் அதனுடைய உள் அர்த்தம். ஆக நாம் வைகுண்டரை பற்றி பிடிப்பதும் அகிலத்திரட்டு அம்மானையின் படி வாழ நினைப்பதும் தான் நம்ம அம்மைக்கு செய்யக்கூடிய ஈடான பணிவிடை என்பதை அறிந்து நாம் எல்லோரும் ஐயா வகுத்த பாதையில் நடந்து அம்மை சொன்ன மாதிரி எல்லாரும் அந்த நாராயணனுடைய பாதத்தை தஞ்சமடைந்து தர்மயுக வாழ்வு பெற எல்லாம் அல்ல பரம்பொருள் ஐயா சிவ வைகுண்டருடைய திருப்பாதம் பணிந்து நிறைவு செய்கின்றேன். ஐயா உண்டு.